ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பயிற்சிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சி ஆகிறது. அதை சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் சேர்க்கை. கன்னி ராசியில் கேது பகவான், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால், செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது ஜூலை 12ஆம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை 12ங்கிறது ஆனி மாதத்தில் 28ஆம் தேதி, ஜூன் 29ஆம் தேதி ஆனி 15ஆம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை 6ஆம் தேதி ஆனி 22ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் 32ஆம் தேதி, அதாவது ஜூலை 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா, ஆனி மாதத்தில் 1ஆம் தேதி ஜூலை 15ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் இந்த மாத பிற்பகுதியில், அதாவது ஜூலை 12 ஆனி மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ளே வராரு. ராசிக்குள்ளே குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு தனலாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். அதனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய வகையில் செயல்படுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் விவசாய சிறப்பு ஏற்படும், தொழில் சிறப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் சிறக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஏன்னா இரண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால புதன் சூரியன் புதாதித்ய யோகம் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்தி இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தி எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டு அதிபதி 2 மற்றும் 3ஆம் இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், கடன் சுமைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சப்தமஸ்தானாதிபதியான செவ்வாய் ஏழாம் வீட்டு அதிபதி களத்திரஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திலேருந்து ராசிக்குள்ளே வர்றதுனால இந்த மாதம் பிற்பகுதி வரை, அதாவது ஜூலை 12 ஆனி மாதம் 28ஆம் தேதி வரை சக பணியாளர்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறது, வாழ்க்கை துணை மூலமாக வருத்தங்கள் செலவுகள் ஏற்படுறது, அவருடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுறது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை, அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். இதில் வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சகோதரக்காரகன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இளைய சகோதரர்கள் மூலமாக செலவுகள் ஏற்படும். இளைய சகோதரர்கள் உங்களிடம் கடன் சார்ந்த விஷயங்களில் கெடுபிடி காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது கட் அண்ட் ரைட்டாக பேசுவாங்க, எனக்கு தருவியா மாட்டியா, பணத்தை கொடுப்பியா மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கிற நிலைமையை சொன்னால் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பண தேவை அதிகரிக்கக்கூடிய நேரம். தந்தை வழியில் குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடந்தாலும் உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு, கோபப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை, குடும்பத்தில் உறவுகளின் வருகை இருந்தாலும் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நபர்களின் தொடர்பின் மூலமாக மன சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த, ரிஷபராசியில் பிறந்த ஆண் பெண்கள் தங்கள் மனதிற்கு பிடித்த அவர்கள் ஒரு நபர்களை, அந்த நபர்களிடம் உங்கள் மனதில் இருக்கும் அபிலாஷையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய, சொல்லக்கூடிய யோகம் ஏற்படும். அதற்கு உங்களுக்கு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா கடன் சார்ந்த விஷயங்கள். 6ஆம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை, அந்த 6ஆம் இடத்த அதிபதி 3ஆம் இடத்துக்கு இந்த மாதம் நடுவில் பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் சில தேவையற்ற செலவுகள் ஏற்பட, வட்டி ஜாஸ்தி கட்டுற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் நீங்கள் குருமங்கள யோகம் உங்கள் ராசியில் ஏற்படுறதுனால இந்த மாத ஆரம்பத்திலேருந்தே, மாத ஆரம்பத்தில் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, தாயார் வழிபாடு பண்ணுங்க, மகாலட்சுமி வழிபாடு. மாத பிற்பகுதியில், அதாவது ஜூலை 10 தேதிக்கு மேலே நீங்கள் முருகன் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு குரு மங்கள யோகம் இரட்டிப்பு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில் மனஸ்தாபங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.